தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்கம் சார்பில் திருச்சியில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்கம் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இன்று கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாற்றுத்திறனாளிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்கங்களை எழுப்பினார்கள். பல மாதங்களாக மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்துள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாத உதவித்தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையை மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்றாயிரம் ரூபாய் எனவும், கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் எனவும் வழங்கிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர், சார் ஆட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான பிரத்யேக குறைதீர்ப்பு கூட்டத்தில் பெறப்படும் மனுக்களுக்கு உடனடி தீர்வு கிடைத்திட செய்ய வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நூறு நாள் வேலையை முழுமையாக வழங்கிட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தை சுழற்சி முறை அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வேண்டும். திருச்சிராப்பள்ளி கோர்ட் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் வரை சென்று வர பேட்டரி கார் இயக்கிட வேண்டும். திருச்சி கோர்ட்டு வளாகத்தை கடந்து மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் வரை செல்லும் பாதையில் உள்ள சாலையை கால தாமதமின்றி செப்பிட வேண்டும். ஊராட்சிகளில் உள்ள அரசிற்கு சொந்தமான புறம்போக்கு இடங்களை வீடு இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கும் நலிந்தோருக்கும் ஒதுக்கீடு செய்து பட்டா வழங்கிட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன்கள் மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாக வழங்கிடக்கூடிய வங்கிக் கடன்கள் அனைத்தையும் கால தாமதமின்றி வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினார்கள்.
தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவராக இந்த சங்கத்தினுடைய வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆரோக்கியராஜ் ஆகிய நான் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில நிர்வாகத்திற்கும் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளானது, ஏற்கனவே பல முறை இந்த மாதாந்திர உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்து நிலுவையில் உள்ள அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனே விடுவிக்க வேண்டும். மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் ரெண்டாயிரத்தி அஞ்சின் படி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முழு வேலையை சுழற்சி முறையில் வழங்காமல் தொடர்ந்து வழங்கிட வேண்டும். மானியத்துடன் வரக்கூடிய வங்கி கடன்களை தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் உடனே கால தாமத தாமதப்படுத்தாமல் வழங்கிட வேண்டும். மேலும் கோர்ட் பஸ் நிறுத்தத்திலிருந்து நடக்க முடியாத, காது கேளாத, வாய் பேசாத மாற்றுத்திறனாளிகள் படும் அவதிற்கு பேட்டரி காரை மாற்றுத்திறனாளி நல அலுவல் அலுவலகத்திற்கு இயக்கப்பட வேண்டும். மேலும் கோர்ட் பஸ் நிறுத்தத்தில் டிவைடர் அமைத்து வேகத்தடை அமைக்க வேண்டும். மற்றும் சுழற்சி முறையில் வழங்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் கணவன் மனைவி ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பாகுபாடு இல்லாமல் மாற்றுத்திறனாளிக்கு மட்டுமே நூறு நாள் வேலையை வாழ்வாதாரத்திற்காக வழங்கப்பட வேண்டும். இந்த ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எமது தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்கம் இன்று பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று ஒரு ஆர்ப்பாட்டத்தினை கையில் எடுத்திருக்கின்றது. இதற்கு விடை கெடுக்கு நாங்கள் எல்லாம் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியராஜ்.